ஒயர் கூடையை வாங்குங்க. ஆனால் எடுத்ததுமே எல்லா கூடையும் பெரிய கூடையாக இருந்தாலும் அதே ரேட்டு தான், சின்ன கூடையாக இருந்தாலும் அதே ரேட்டு தான். எல்லாத்தையும் இந்த ரேட்டுக்கு தரியா, நூறுரூவாய்க்கு தரியா, பெரிய கூடையாக இருந்தால் இரநூறுவாய்க்கு தரியா, அப்போ நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தரியா, இப்படி தான் கேட்குறீங்களே தவிர யாரும் வந்து நியாயமாக ஒரு ரேட்டு வச்சு கேட்க மாட்றாங்க. நானும் வந்து இப்போ இந்த ஆறு ஏழு மாதமாக இந்த ஒயர் கூடை பிஸ்னஸ் பண்ணி இதில் நிறைய அனுபவங்களை நாங்களும் பார்த்துட்டோம். எல்லாருமே வந்து ஒரே டைப்பாக தான் இருக்காங்களே தவிர ஒருத்தவங்க கூட மனசாட்சியோடு வந்து ஒரு ரேட்டு வச்சு பேசுகிற மாதிரி தெரியல, நியாயமாக சொல்கிறதும் இல்லை. நம்ம வந்து இந்த பூசணிக்காய் கூடை வந்து ஒரு ரேட்டு வச்சு தான் வாங்கினோம். சரி இது பரவாயில்ல, நல்லா மாடலாக இருக்குது, ஒரு இரநூறுபா சொன்னால் வாங்குவாங்க போல் அப்படின்னு சொல்லி இதில் ஏதோ நம்மளுக்கு ஒரு ஐம்பது ரூபா கிடைக்கும் அப்படின்னு நான் பார்த்தா இவங்க வந்து நம்ம வந்து வாங்கின ரேட்டை விட இருபது ரூபா குறைச்சி தான் கேட்குறாங்க. இது வரைக்கும் என்கிட்ட மாடல் பார்த்தவங்க கேட்டவங்களா, இப்போ நான் இது நூற்றி இருபது ரூபாய்க்கு ஏங்க நூற்றி இருபது ரூபாய்க்கு நான் வந்து ஆர்டர் கொடுத்து நான் இருபது கூட வந்து பின்னிருக்கிறேங்க. அப்போ வந்து என்கிட்ட இப்போ வாங்குறேங்க. நான் சரி அட்லீஸ்ட் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா கிடைச்சா கூட நமக்கு வந்து மேலே ஒரு முப்பது ரூபா கிடைக்கிது, நமக்கு ஒரு அறநூறுபா அறநூறுபாயில் இருபது.